வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். தர்மபுரி மாவட்ட சிறப்பு செய்திகள். தர்மபுரி, டிசம்பர் 2 பெஞ்சல் புயல் தாக்கத்தால் தர்மபுரி மாவட்டத்தில் 2வது நாளாக கனமழை பெய்தது. மழையின் காரணமாக சாலைகளில் மரங்கள் முறிந்து விழுந்தன. வத்தல்மலையில் பாறைகள் உருண்டு மண் சரிந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடந்த 2 நாளில் 5.3 மில்லி மீட்டர் மழை பெய்துள்ளது. வங்கக்கடலில் பெஞ்சல் புயல் உருவானதை தொடர்ந்து தர்மபுரி மாவட்டத்தில் நேற்று முன்தினம் காலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இரண்டாவது நாளாக நேற்றும் விடிய விடிய கனமழை கொட்டியதால் தாழ்வான பகுதியான தர்மபுரி 4 ரோடு, தர்மபுரி சேலம் மெயின் ரோடு, பச்சையம்மன் கோயில் அருகே மதிகோன்பாளையம், முகமது அலி கிளப் ரோடு, குமாரசாமிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. அரூர், பாப்ரெட்டிப்பட்டி, தர்மபுரி, நல்லம்பள்ளி, தொப்பூர், காரிமங்கலம், பென்னாகரம், பாலக்கோடு, மாரண்ட அள்ளி, மொரப்பூர், கம்பைநல்லூர், கடத்தூர், பொம்மிடி மற்றும் மாவட்டம் முழுவதும் நேற்று கனமழை பெய்தது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இடி மின்னலுடன் இரவு நேரத்திலும் இடைவிடாமல் கனமழை பெய்தது. வத்தல்மலையில் 18வது கொண்டை ஊசி வளைவு சாலையில் பாறைகள் மற்றும் மண் சரிந்து சாலையில் விழுந்தது. இதனால் பஸ், லாரி மற்றும் 4 சக்கர வாகனங்கள் செல்ல முடியாமல் தவித்தன. இதையடுத்து வத்தல்மலை அடிவாரத்தில் வனத்துறையின் சோதனைச் சாவடி மூடப்பட்டது. பொக்லைன் இயந்திரங்கள் கொண்டு மண் சரிவை சீர் செய்யும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். மழைநீரை உடனடியாக அகற்றுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் தர்மபுரி இலக்கியம்பட்டி ஏரி நிரம்பி வழிகிறது. இதேபோல் நல்லம்பள்ளி வட்டத்துக்குட்பட்ட கோவிலூர் கிராமத்தில் அமைந்துள்ள கோவிலூர் ஏரி நிரம்பி வழிவதால் அறுவடைக்காக காத்துள்ள விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி நாசமாயின. சுமார் 14 ஆண்டுகளில் இப்பொழுதுதான் ஏரி நிரம்பியதாக கூறப்படுகிறது. இதேபோல் தர்மபுரி அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மலை கிராமங்களில் ஆறுகள் நிரம்பி குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சத்தில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சிலம்பை ஆவலூரை இணைக்கும் தரைப்பாலம் மூழ்கி சாலை முழுவதுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். கனமழையால் பல வீடுகள் நீரில் மூழ்கின. வீட்டுக்குள் மழை நீர் புகுந்ததனால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மழையால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு அரசு அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்களுக்காக உதவி வருகின்றனர். Tamilnadu 360 செய்திக்காக தர்மபுரியிலிருந்து செய்தியாளர் சதீஷ்குமார்.